செயல் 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 தான் முக்கியம். கொஞ்சம் கூட பிசிறில்லாம செஞ்சு முடிப்போம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பல்வேறு அரசியல் குறித்து பேச போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாம் கட்ட அந்த மக்கள் சந்திப்பானது நாளை வந்து Nagapattinam மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் நடக்க இருக்கிறது. இதற்கான சிறப்பான ஏற்பாடுகளை தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இது டெல்டா மாவட்ட மக்களிடையே பெரும் வரவேற்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே அறிவித்தது போல தொகுதி வாரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நேரடியாக மக்களை சந்திப்பதற்கான திட்டங்கள் வந்து விரைவாக வகுக்கப்பட்டு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தலைவர் விஜய் அவர்களும் வந்து மதுரை மாநாட்டிலே குறிப்பிட்டிருந்தார். இந்த மாநாடு முடிந்த உடனே செப்டம்பர் மாதம் இரண்டாம் வாரத்திலிருந்து நான் மாவட்ட வாரியாக உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன்படி கடந்த சனிக்கிழமை நம்ம திருச்சியில் பார்த்துருக்கலாம், எவ்வளவு எழுச்சி மிக்க கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம், பொதுமக்கள், பெண்கள், தன்னார்வலர்கள், இப்படி கட்சியினர் தாண்டி ஏகப்பட்ட பேர் அங்கே குமிஞ்சு இருந்து தலைவர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம் உருவாகி கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு அரசியலில் பார்க்கப்படுகிறது. அதனை தொடர்ந்து தான் தன்னுடைய இரண்டாவது பயண திட்டத்தை நாகப்பட்டினத்திலிருந்து நாளை துவங்க இருக்கிறார். ஸோ இதற்கான ஏற்பாடுகள்லாம் மும்முரமாக போய்கிட்டு இருக்கு. இதில் ரெண்டு விஷயம் நம்ம குறிப்பாக சொல்லணும். என்ன அப்படின்னாக்கா, முதலாவது சந்திப்பில் கடந்த சனிக்கிழமை மூன்று மாவட்டங்கள் திட்டமிடப்பட்டிருந்தது. திருச்சி ஒன்று, அரியலூர் இரண்டு, பெரம்பலூர் மூன்று. மூன்று மாவட்டங்களில் மக்கள் சந்திப்புக்கான ஏற்பாடுகள் நடந்தது. ஸோ அங்கே அதிக லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் கூடியதுனால விஜய் அவர்கள் திட்டமிட்டபடி அந்த பெரம்பலூர் போக முடியல. ஏன்னா அவ்வளவு மக்கள் வந்து அவருக்கு ஒன்று கூடி ஆதரவு தெரிவித்தாங்க. வழி நெடுக்க காத்திருந்து மணிக்கணக்காக அவரை வந்து வரவேற்றாங்க. ஸோ அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட நள்ளிரவு ஆனதுனால பெரம்பலூரில் மக்களை சந்திக்க முடியல. அதற்காக வருத்தமும் தெரிவித்தார். அப்படியான ஒரு சூழ்நிலை இங்கே நடந்துடக்கூடாது என்பதற்காக மயிலாடுதுறையை தவிர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ வந்து போன அறிவிப்பின்படி நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மூன்று மாவட்டங்கள் தான் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மக்களுடைய தொண்டர்களுடைய வசதிக்காக இரண்டு மாவட்டங்களாக இப்போ நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து முதற்கட்டமாக நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய புத்தூர் பகுதி, அங்கே தான் வந்து இந்த முதல் சந்திப்பானது காலை பத்து மணிக்கு நாளை துவங்கி இருக்கிற இருக்கிறது. இந்த புத்தூர் பகுதி எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய சாலையில் புத்தூர் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி தான். ஒரு புறம் சிதம்பரத்துலேருந்து வரக்கூடிய வழி, திருவாரூர்லேருந்து வரக்கூடிய வழி, அது ஒரு ஜங்ஷன் இருக்கும், அந்த மும்முனை பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அண்ணா சிலை பகுதியில் தான் மக்கள் சந்திப்பிற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக கட்சியினர் தீவிரமாக வேலைகளை செய்து கொண்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து பத்து மணிக்கு மக்கள் சந்திப்பை முடித்துக்கொண்டு மதியம் மூன்று மணிக்கு திருவாரூர் இருக்கக்கூடிய நகராட்சி அலுவலகத்துக்கு எதிரே வந்து இந்த மக்கள் சந்திப்பானது நடக்க இருக்கிறது. ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்டு நேற்றிலிருந்தே டெல்டா மாவட்ட மக்கள் உற்சாகத்துடன் ரொம்ப ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றனர். எப்போ தலைவர் வருவார், டெல்டாவை பற்றி என்ன பேச போறாரு, ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு டெல்டா போறாரு. நாகப்பட்டினத்துக்கு கடந்த முறை அந்த இதுக்கு போயிருந்தார், அந்த மீனவர் பிரச்சனைக்கு போயிருந்தார். அதன் பிறகு இப்போ போகிறாரு. ஸோ தலைவர் நம்ம மண்ணுக்கு வராரு, அவருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி மக்கள் தயாராகி வருகிறார்கள். அதுக்கு ஏற்றாற்போல் ஸோ தலைவர் அவர்களும் இந்த இரண்டு மாவட்டத்துடைய பிரச்சனைகள் என்ன இருக்குது என்பது குறித்து விரைவாக நாளை பேச இருக்கிறார். ஸோ இதற்காக இன்னைக்கு மக்கள்லாம் ரொம்ப ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பயணத்திட்டம் என்பது இன்னைக்கு விரைவாக முடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ரெண்டு மாவட்டத்தை மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தை சார்ந்த தவெக தொண்டர்களும் இன்று முதலே Nagapattinam த்தில் குவிய தொடங்கியதாக நம்ம ஊடகங்களில் ஒரு செய்தி பார்த்தோம். ஸோ இப்படி வந்து தமிழக வெற்றி கழகம் தான் செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து பேராதரவு, அதாவது தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை ஆர்ப்பரித்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். இன்னைக்கு தமிழகத்தில் வந்து நடக்கக்கூடிய இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி, என்ன மாதிரியான சட்ட ஒழுங்கிலிருந்து, ஊழல்களிலிருந்து, எப்படி பொருளாதாரத்திலிருந்து இந்த மாநிலம் எந்த அளவுக்கு பின்தங்கியிருக்கு, எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த திராவிட ஆட்சிகளில் இந்த தமிழ்நாடு சிக்கி எப்படி தவிக்குது, இதற்கு ஒரு மாற்று தீர்வே இல்லையா அப்படிங்கிற ஏங்கி கிடந்த மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தலைவர் விஜய் அவர்கள் வந்திருப்பதா இன்னைக்கு மக்கள் பேசுகிறார்கள். அவர்களுக்கு அதை வைத்து தான் அவருக்கு செல்லக்கூடிய இடமெல்லாம் தானாக தான் கூட்டம் கூடுகிறது. சும்மா நம்ம பேரளவுக்கு அங்கே நம்ம நேற்று பார்த்துருக்கலாம், கரூரில் ஒரு முப்பெரும் விழா நடந்தது. அது முப்பெரும் விழாவா முக்காடு விழாவா அப்படின்னு சொல்லி நம்ம பேசலை, சமூக வலைதளங்களில் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ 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 இன்னைக்கு யூடியூப்பை திறந்தா ஃபுல்லாக அந்த முப்பெரும் விழா சம்மந்தமானதான். என்னன்னா ஒரு புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் ஆளும் கட்சி சார்ந்தவங்க, கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் கூடுனாங்க, உட்காரதுக்கு சேர் இல்லை, ஒன்றரை லட்சம் பேர் வெளியில நின்று வேடிக்கை பார்த்தாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா காலி சேர்களுக்கு தான் மாநாடே நடத்தப்பட்டதுன்னு மற்றொரு புறம் செய்தியை சொல்லுது. அதுதான் உண்மை. நம்ம பார்த்துருக்கோம், விஷுவலில் பார்க்குறோம், பல இடங்களில் சேர்லாம் காலி காலியாக கிடக்குது. ஒருத்தர் ரேம்பில் நின்று ஒன்று கடிக்கிறாரு, ஒருத்தர் ஜட்டியை மாற்றிட்டு இருக்கிறாரு, ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒருத்தர் சரக்கு போட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படிலாம் வந்து அது போல் டெம்போவில் வந்து காசு கொடுத்து ஆ ஏறு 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 ஏறுன்னு சொல்லி ஆட்களை, பொதுமக்களை ஆடு மாடுகள் ஏற்றுவது போல் ஏற்றி கொண்டு அள்ளி கொண்டு கொண்டு வந்து இங்கே கொட்டுற மாதிரி கொட்டிட்டு போகிறாங்க. இன்றைக்கி ஒரு செய்தி ஒன்று பார்த்தோம், ஒரு கர்ப்பிணி பெண் வந்து அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டு சேர்ந்த பெண் வந்து விபத்தில் இறந்து போயிருக்கிறாங்க. இது மட்டுமா, எவ்வளவு போக்குவரத்து நெரிசல்கள் நடந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு புறமும் அந்த கொடி பெரிய பெரிய கம்பிகளான கொடியை கட்டி வச்சிருக்கிறாங்க. பல இடத்துல வந்து கம்பி விழுந்திருக்கிறது. வெளியில் பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லி அங்கே ஒரு ஃபயர் ஆகி நடந்திருக்கிறது. இப்படி எண்ணற்ற சேதங்கள் வந்து அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, அந்த மாநாட்டு திடலுக்கு செல்வதற்குன்னு தனி தார் சாலை போடப்பட்டிருக்கு விவசாய நிலத்தில். இப்படியெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு தான் இந்த கெடுபிடி விதிமுறைகள், இந்த சட்ட பிரச்சனைலாம் அவங்களுக்கு தான். ஆனால் இவங்களுக்குலாம் எந்த விதியுமே கிடையாது, எந்த இதையுமே பின்பற்ற மாட்டாங்க. இவங்களுக்கு வந்தால் இதுதான். இப்படிலாம் விதிகளை மீறி அந்த முப்பெரும் விழா நடந்திருக்கு.
சரி, அப்படியே சிறப்பாக நடந்துன்னு கேட்டால் இல்லை. என்னடான்னா ஒரு புறம் மழை, ஆளே இல்லை, காசு கொடுத்து பல இடங்களில் மக்களை கூப்பிட்டாலும் யாரும் வரலன்ட்டாங்க போல இருக்குது. அதனால இன்றைக்கி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை திசை திருப்புவதற்கு பல ஊடக ஊப்பிக்கள் இருப்பாங்கள்ல, அவர்களெல்லாம் வைத்து ஒரு விளம்பரம், அதில் இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடுறாங்க பேர், சும்மா வெட்டியாக வேலை இல்லாமல் அவர்களை வைத்து ஒரு இரநூறுபா கொடுத்து அவர்களை வைத்து ஏதாவது மாநாட்டுக்கு இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்க இத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு ஏதாவது கூவுங்கடா கூவுங்கிற மாதிரி சொல்லி பல பேர் இன்றைக்கி என்னடான்னா இன்றைக்கி கரூரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ கூட்டம் வந்துச்சு அவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு. ஆனால் நீ சேட்டலைட் சேனல் இருக்குது, மற்ற நேர்மையான ஊடகங்கள் இருக்கிறது, எத்தனையோ ஊடகங்கள்லாம் காமிச்சாங்க இவ்வளோ கூட்டம் வந்துச்சு, என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்தது, என்ன பேசினாருன்றது. ஸோ இதுதான் வெற்றி கழகத்திற்கும் இவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அங்கே பார்த்தீங்கன்னா சாறை சாறையா வெள்ளம் வெள்ளமாக கடல் கடலாக வந்து மக்கள் வந்து குவிகிறாங்க. அவரை பார்க்கணும், அவருடைய பேச்சை கேட்கணும், இந்த இருட்டிலிருந்து தமிழ்நாட்டை வெளிச்சத்திற்கு கொண்டுட்டு வரணும், அப்படி ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு தன்னிச்சையா வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Tata Ace, tractor, load lorry, mini tempo இதிலெல்லாம் போட்டு ஆளை ஏற்றி அடைச்சி கொண்டு வந்து தள்ளுனாலும் யாரும் இருக்கிறதில்ல, வந்து இறங்குறாங்க, துட்டை வாங்குறாங்க, ஓடிடுறாங்க. ஸோ இப்படி வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர்களெல்லாம் வந்து TVK பார்த்து அரசியல் மயப்படாதவர்கள், இவர்கள் வந்து தற்கூரிகள் அப்படின்னு இன்னைக்கு வகுப்பெடுக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் யார் தற்கூரிகள், யார் அரசியல் மயப்படாதவர்கள் என்று. ஸோ வந்து இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு வருஷம் பாரம்பரிய கட்சிங்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்ன அரசியல் ஆக்கியிருக்கீங்க, நீங்கள் என்ன அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கீங்கன்றது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஸோ மக்களே, இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு கொண்ட கொள்கையிலும் சரி, அவர்கள் சொன்ன வார்த்தையிலும் சரி உறுதியாக இருக்கிறார்கள். அதனால தான் மக்கள் வந்து அவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் பெரிய வரவேற்பு கொடுக்கிறார்கள். இதை தேர்தலிலும் கொடுப்பார்கள். ஸோ அடுத்தபடியாக எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னாக்கா, இந்த மாநகராட்சி பஞ்சாயத்து இருக்குது பார்த்தீங்களா, இது ஐயோ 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 இது சொல்லியே மாறாது. இந்த மதுரை மாநகராட்சியில் நடந்த பல்வேறு முறைகேடுகள், கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல்கள், அதனை தொடர்ந்து மேயருடைய கணவர் கைது, இப்படி வந்து அந்த மாநகராட்சி பல சிக்கலில் வந்து சிக்கி தவிச்சுது. அப்புறம் ஒரு ஐந்தாறு கவுன்சிலர்கள்லாம் ராஜினாமா. இப்படி வந்து என்னடா காரணம்னா பங்கு பிரிப்பதில் தான் சண்டை. இதனை தொடர்ந்து மதுரை மாநகராட்சி தொடர்ந்து பல்வேறு மாநகராட்சியில் இதே பிரச்சனை தான். சங்கரன் கோவில் நகராட்சியில் இதே உட்கட்சி பூசல், அங்கே இருக்கக்கூடிய மேயரை இது நகராட்சி சேர்மனை மாற்றிட்டு வேறொரு அம்மா கொண்டு வந்தாங்க. இதற்கெல்லாம் தீர்வு காண்றவர், நாட்டாம பண்ணுறவர், பஞ்சாயத்து பண்ணுறவர் நம்ம ஐயா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு என்கிற பண்ணையார். இவர் என்ன பண்ணுறாரு, எங்கே த தமிழகத்தில் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சியில் பஞ்சாயத்து நடந்தாலும் இவர் தான் போய் தீர்த்து வைப்பார். ஆனால் திருச்சியில் நடக்கிற அந்த மாநகராட்சி பஞ்சாயத்தை இவரால் தீர்க்க முடியல. காரணம் என்னன்னா, அங்கே பஞ்சாயத்து பண்ணுறது ஆப்போசிட் பண்ணுறது யாருன்னா சின்ன பண்ணையார் அன்பில் மகேஷ் அப்படின்னு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஆமாங்க, திருச்சியில் மொத்தம் அறுபத்தைந்து வார்டு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அந்த மாநகராட்சியில், திருச்சி மாநகராட்சியில். அதில் வந்து ஐம்பது வார்டுகள் வந்து திமுக வச்சுருக்கு. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கே என் நேருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, அதே போல் அன்பில் மகேஷுடைய ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க. இதில் மேயர் வந்து நேருவுடைய தீவிர விசுவாசியாக இருக்கக்கூடிய அன்பழகன் இருக்கிறார். அப்புறம் இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா அப்புறம் அந்த அமைச்சருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கணும்ல அவருடைய ஆதரவாளருக்கு. ப பதிலுக்கு வந்து துணை மேயராக அன்பிலுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய திவ்யான்றவங்க இருக்கிறாங்க. இங்கே தான் பஞ்சாயத்து ஆகுது. இந்த ரெண்டு பேருக்கு தான் எட்டா போட்டியாக மாநகராட்சியில் நடக்கக்கூடிய பணிகளில் முறைகேடு, அங்கே முறைகேடு, எனக்கு கட்டிங் வரல, கமிஷன் வரல, இந்த கான்ட்ராக்ட் அவங்களுக்கு கொடுத்துட்டா எனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள பங்கு பிரிப்பில் சண்டை. இதனால் மாநகராட்சியில் நிறைவேற்றப்படக்கூடிய திட்டங்கள் எல்லாம் முடங்கி கிடக்கு. இந்த ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருந்தோம், நம்ம தலைவர் விஜயோட குறிப்பிட்டிருந்தார், திருச்சி மாவட்டம் எப்படி ஒரு பெருமைமிக்க மாவட்டம், ஆனால் இந்த ரெண்டு பண்ணையார்கள் இருப்பதனால அங்கே எந்த அளவுக்கு மணல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் மா மாவட்டம் எந்த அளவுக்கு வறட்சியில் இருக்கிறது, விவசாயம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெளிவாக கடந்த சனிக்கிழமை பேசியிருந்தார். இப்போ அந்த நகரமும் அப்படி தான் இருக்குது. அது ஒரு ஆன்மீக நகரம். இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையினால மாநகராட்சியில் மேற்கொள்ள வேண்டிய ஆக்கப்பூர்வமான பணிகள் எதுவுமே நடைபெறலைன்னு சுயேட்சை கவுன்சிலர்கள், எதிர்கட்சி கவுன்சிலர்லாம் நீ குறை சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, அன்பில் மகேஷ் ஆதரவு இருக்காங்களா திவ்யா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு சகாக்கள் ஒரு கவுன்சிலர் வைத்துக்கொண்டு மாமன்ற கூட்டம் வேறு ஏதாவது திட்டங்கள் கொண்டு வந்தால் மேயராக இருக்கக்கூடிய அன்பழகனை செயல்படாமல் விட மாட்டேன்றாங்க. ஆ ஊனா போராட்டம், முற்றுகை, வெளிநடப்பு இப்படி பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு விசாரிக்க போனாக்கா கமிஷன் தருவதில் பிரச்சனை அப்படின்றாங்க. இந்த பக்கம் அன்பழகனுக்கு எதிராக அவருடைய ஆதரவாளர்களே கவுன்சிலர்களே வந்து என்ன பண்ணுறாங்க, போர்க்கொடி தூக்குறாங்க. சமீபத்தில் கூட காஜாமலை பகுதியை சார்ந்த ஒரு கவுன்சிலர் என்ன பண்ணார், தங்கள் வார்டில் எந்த பணிகளும் நடைபெறலை, எந்த திட்டமும் நிறைவேற்றலைன்னு சொல்லி மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்க போனார். இதெல்லாம் நம்ம செய்திகளை பார்த்தோம். ஸோ இப்படி இவருக்குள்ளே இருக்கிற ஒரு போட்டியினால் திருச்சி வந்து ஒரு பாரம்பரியமிக்க பழமை வாய்ந்த ஒரு மாநகராட்சி இன்னைக்கு செயலிழந்து கிடக்க தான் நம்ம பார்க்குறோம். இவருக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்துனால மாநகராட்சியில் எந்த பணிகளுமே மேற்கொள்ள முடியல, அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலை தான் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுற ஐயா பெரிய ஐயா கே என் நேரு தான் சொந்த தொகுதியில் தான் சொந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த மாநகராட்சி பஞ்சாயத்தை ஏன் பார்க்க மாட்டாரா அப்படின்னு நீ ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து இப்படி தாங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இந்த உட்கட்சி பூசல், இவர்களுள்ள இருக்கிற பதவி வெறி, பண வெறி, இதனால் மக்களுடைய பணிகள் தான் முடங்கி போயிருக்கிறது. ஸோ இதையெல்லாம் சுட்டி காட்டி தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நேர்மையான ச அதாவது எந்த சமரசமின்றி சாத்தியமாக இருக்கக்கூடிய விஷயத்தை முன்வைத்து திட்டங்களை முன்வைத்து மக்களுக்கு உண்மையான அரசை கொடுப்போம் என இன்னைக்கு தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து மேற்கொண்டு வருகிறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே, நாளைக்கு மற்றொரு வீடியோவுடன் நான் உங்களிருந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.